கனிமொழி சொல்றாங்க, பெரியாரை மீண்டும் மீண்டும் seeman பேசினார்னா ஈரோட்ல நடந்த மாதிரி 26ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில நடக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவர்கள் seeman குறித்து சொல்வதாக நான் நினைக்கல.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களையும் எதேச்சியான நிலையை அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்க போன தடவை 12,000 சில்லற ஓட்டு வாங்கி இந்த தடவை 24,000 ஓட்டு வாங்கியிருக்கோம். பெரியார்
போதுமா சார் அது? போதுங்களா அது?
எடுத்த உடனே சீமானுக்கு 8.5% ஓட்டு வந்துச்சா?
ம்.
தீ கத்தி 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 தட்டி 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 தான் கொஞ்சம் கொஞ்சமா நிமித்த வேண்டியது. seeman கூட்டத்துக்கு வந்தா கொஞ்சம் அறிவுரை கேட்டு போலாம், நம்ம வரலாறு கேட்டு போலாம்.
ம்.
இன்னொரு கூட்டத்துக்கு போனா கோட்டு தராங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் பெற்ற வெற்றியை 234 தொகுதியில போய் பேசுவீங்களா?
ம்.
ஈரோடுல மக்கள் எங்களுக்கு இந்த 3.5 ஆண்டுகள் ஆட்சிக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள்.
இல்ல, அவங்களும் அதே தான் சொல்றாங்க. இப்ப ஈரோட்ல வாங்கின 24,000 வாக்கு வந்து 234 தொகுதியிலும் நாம் தமிழர் வாங்கிடுமான்னு கேக்குறாங்க.
அதைத்தான் சார்
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய்க்கும் சீமானுக்கும் அடிக்கடி ஏதாவது ஒரு சிக்கல் வந்துட்டே இருக்குது. அவர் வந்து வாய் கொழுப்புன்னு சொல்றாரு, இவங்க தரப்புல இருந்து திரள் நிதின்னு சொல்றாங்க. இந்த சிக்கல் எப்படி சார் நம்ம எடுத்துக்கலாம்?
சார் திரள் நிதி இல்லாமல் யாரும் இயக்கம் நடத்த முடியாது.
பிரசாந்த் கிஷோர்லாம் உள்ள வந்திருக்காரு, 20 விழுக்காடு வாக்குகள் பெறுவாரு, ஒரு வீட்டுக்கு ஒரு வாக்கு பெறுவாருலாம் சொல்லியிருக்காங்க சார்.
அந்த மாதிரி எங்க வீட்டுலாம் இல்லையே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பல வீட்டில் அந்த மாதிரி இல்லை.
ம். ம்.
அவர் சொன்ன பிறகு நான் கேட்டேன், உங்க வீட்டில் யாரா ஓட்டு போடுவாங்களா, செருப்பு எடுன்றாங்க.
இல்லை, நீங்களா இப்படி சொல்றீங்க. ஆனால் கனிமொழி சொல்றாங்க, பெரியாரை மீண்டும் மீண்டும் seeman பேசினார்னா ஈரோட்ல நடந்த மாதிரி 26ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில நடக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவர்கள் seeman குறித்து சொல்வதாக நான் நினைக்கல.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களையும் எதேச்சியான நிலையை அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
தமிழர்கள் தான் புரிஞ்சுக்கணும். நீங்கள் போன தடவை 12,000 சில்லற ஓட்டு வாங்கி இந்த தடவை 24,000 ஓட்டு வாங்கியிருக்கோம்.
ம். போதுமா சார் அது?
பெரியார்
போதுங்களா அது?
சார், நல்ல விஷயங்களுக்கு லேசாக தான் சார் போகும்.
ம்.
நல்ல விஷயங்கள் லேசாக தான் போகும். என்ன பண்ணுறது?
புரியுது.
எங்காலும் குனிஞ்சே நிற்கிறான், அவனை ஒரே நாளில் தட்டி எப்படி நிமிர்றான்னு சொல்ல முடியுமா?
சரி. ம்.
இல்லை பல மயக்கங்கள்ல பல போதைகள்ல இருக்கிறான் சொல்ல முடியுமா?
ம்.
நீங்கள் எங்கள் சமூகத்திலேருந்து ஒரு உதாரணம் சொல்லுங்க. சமூகம் சமூகம் பேசுறேன்னு நினச்சிடாதீங்க.
புரியுது.
வேங்க வேலை இப்போ வந்து இந்த மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க சார்.
ம்.
தண்ணியே குடிக்கலன்னு நீங்கள் எல்லாரும் பேசுகிறோம். தண்ணியை குடிச்சுதான் சொல்லு நபர்கள் இல்லை, எங்கள் தலைவர்கள் கூட, எங்கள் சக அமைப்பு தலைவர்களும் இன்னைக்கு தண்ணியே குடிக்கலன்னு பேசுகிறோம்.
ம். ம்.
ஒரு 25 குடும்பங்கள் அந்த ஊரில் போராட்டம் பண்ணு சார்.
ம்.
பக்கத்து ஊர் காலனிலேருந்து போராட்டத்துக்கு ஆதரவா நாங்களும் போராட்டம் பண்ண நிற்கிறாங்க.
நிக்க மாட்டேன்.
சொந்த ரத்தம்.
ம்.
அப்போ இன்றைக்கு பல்வேறு குழுக்களா இருக்கிற நம்ம எப்ப தமிழராக உணர போறோம்? கொஞ்சம் கொஞ்சமா தான் உணர்வோம். இப்போ எடுத்த உடனே சீமானுக்கு 8.5% ஓட்டு வந்துச்சா?
ம். ம்.
கத்தி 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 தட்டி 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 தான் உன்னை கொஞ்சம் கொஞ்சமா நிமித்த வேண்டியது.
ம். ம்.
புரியுதா? seeman கூட்டத்துக்கு வந்தா கொஞ்சம் அறிவுரை கேட்டு போகலாம், நம்ம வரலாறு கேட்டு போகலாம்.
ம்.
இன்னொரு கூட்டத்துக்கு போனா கோட்டு தரானே.
ம். புரியுது.
எது எது மதியை மயக்கும்?
ம்.
இது மதியை தெளிய வைக்கும்.
ம்.
சுகம் எது கொடுக்கும்?
ம்.
சரக்கு தானே கொடுக்கும்.
புரியுது.
தமிழ்நாட்டில் சரக்கை நிப்பாட்டுருங்க, போதை வஸ்துக்களை நிறுத்துருங்க, இந்த இலவசம் அது இதுன்னு குடிக்கிறீங்களா அதையும் நிப்பாட்டுருங்க. உங்க அரசியல் பேசுங்க, இந்த அரசியலும் பேசட்டும், ரெண்டுல எது ஜெயிக்குதுன்னு பார்ப்போம். இல்ல தேர்தலில் காசு கொடுக்காம நீங்க தேர்தல் நில்லுங்க.
புரியுது.
சொல்லுங்க, ஈரோடு இடைத்தேர்தல் நீங்க ஈரோடு இடைத்தேர்தலில் பெற்ற வெற்றியை 234 தொகுதியில போய் பேசுவீங்களா? ஈரோடுல மக்கள் எங்களுக்கு இந்த 3 ஆண்டுகள் ஆட்சிக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள்.
இல்ல அவங்களும் அதே தான் சொல்றாங்க. இப்ப ஈரோட்ல வாங்கின 24,000 வாக்கு வந்து 234 தொகுதியிலும் நாம் தமிழர் வாங்கிடுமான்னு கேக்குறாங்க.
அதைத்தான் சார் நான் என்ன சொல்றேன், நாங்க வாங்குறோம் வாங்கல சார்.
ம்.
நான் என்ன சொல்றேன், உன்னோட வெற்றி உன்னோட அங்கீகாரம் நாங்க லட்சத்தை தாண்டி விட்டோம்ல.
ம்.
234 தொகுதியில கூட்டம் போட்டு பத்தியா மக்கள் எங்களுக்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கிறார்கள். 2026 ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் எப்படி எங்களுக்கு அங்கீகாரம் வழங்கினார்களோ அதே மாதிரி நீங்க வழங்கணும் அப்படி திமுக பேசணும் சார்.
ம்.
சார் வெளிப்படையாக சொல்ல போனா அங்கே வெற்றி பெற்ற அந்த வேட்பாளர் கூட அவர் கூட மனசாட்சி குத்தும் சார்.
ம்.
உண்மையிலே மனசாட்சி குத்தும் சார்.
புரியுது.
இப்ப சரி, நீ வெளியில பேச வேணாம், வெளியில பேச வேணாம். இப்ப எல்லாருக்கும் ஒரு பர்சனல் நண்பர்கள் சர்க்கிள் இருக்கும்ல, அப்படி சாயந்தரத்துல உட்காந்துங்க மாப்பிள்ள பார்த்தல்ல நம்ம செல்வாக்கு எப்படி, எவ்வளவு பேர் நம்மளை பார்த்து ஓட்டு போட்டா பார்த்தல்ல அப்படின்னா அவர் ஜாலியா பேச முடியுமா சார்?
ம். ம்.
டேய் மூடுறா, என்னென்ன வேலை பண்ணீங்க நான் பண்ணீங்க எனக்கு தெரியாதா? சும்மா ஜெயிச்சுட்டே அதோட மூடு. இதெல்லாம் எங்கன்னா போய் மேடையில் பேசு, சட்டமன்றத்தில் பேசு, நண்பர்களுக்குள்ள பேசுற தெரியாதா லட்சணம் அப்படி இயல்பா பேசுவாங்க சார்.
ம். ம்.
அதெல்லாம் சந்திரகுமாரே கூட அதை பேச மாட்டார்.
புரியுது சார், புரியுது.
அரசியலுக்காக அவங்க பேசுறாங்க
ம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய்க்கும் சீமானுக்கும் அடிக்கடி ஏதாவது ஒரு சிக்கல் வந்துட்டே இருக்குது. அவர் வந்து வாய் கொழுப்புன்னு சொல்றாரு, இவங்க தரப்புல இருந்து திரள் நிதின்னு சொல்றாங்க. இந்த சிக்கல் எப்படி சார் நம்ம எடுத்துக்கலாம்?
சார். திரள் நிதி இல்லாமல் யாரும் இயக்கம் நடத்த முடியாது.
சரி.
அது வந்து விஜய்க்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
ம்.
அதெல்லாம் அவர் சொல்றாரு. இப்ப நம்ம சில விஷயங்கள் ஆடம்பரமா செஞ்சா அவனுக்கு பணம் கொழுப்பான், பணம் திரும்பி அம்மா ஒழுங்கா சம்பாதிச்சா தெரியும், கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா தெரியும்னு இயல்பா சொல்லுவாங்கல்ல.
சரி. சரி.
அந்த மாதிரி seeman இயல்பா சொன்னார் சார்.
இல்லை, எங்க போனா எங்க கொழுப்பு, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க.
உங்க பணம் உங்க கொழுப்பு தான், ஆனா அது பொது வெளியில் இருக்கிற போது எங்களுக்கு அது டிஸ்டர்பா இருக்குல்ல.
ம். ம்.
உங்க பணம்னா இப்ப திமுக பணம் வச்சிருக்குது, அது யார் விட்டு பணம்? ஓட்டுக்கு பணம் கொடுக்குறான், யார் விட்டு பணம்?
ம்.
ஏன்னா ஏற்கனவே கருணாநிதி அவர்கள் வச்சு இந்த சொத்தை வித்துட்டு வந்தாரா? ரொம்ப சாதாரணமாக
இல்ல, அது நான் நடிச்சு சம்பாரிச்ச பணம்னு சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்றாங்க சார்.
நடிச்சுன்னா எப்படி? உன் நடிப்புக்கு சம்பளத்துக்கான அளவுகோல் எது?
ம். ம்.
அதெல்லாம் அதை பேசினா வேற மாதிரி போகும்.
புரியுது, புரியுது.
நாம அவரோட அரசியல் வந்து பாவம் சார். அவருக்கு விஜய்க்கு வந்து மக்களோட தொடர்பு எவ்வளோ இருக்கும்?
ம்.
வீடு, driver, manager, shooting, director, backup, வீடு, ரெக்ரியேஷன் பண்ணணும்.
புரியுது. ம்.
அதை எப்படி சொல்றேனே, ஏதோ ஒரு ஈவினிங்ல ஒரு மாதிரியா இருக்கணும்னா கூட விஜய் தேடி அவங்க 4 பேர் வந்துருவாங்க.
ம்.
விஜய் அந்த 4 பேர் தேடி போறதுக்கான வாய்ப்பு இல்லை.
கம்மி தான்.
அப்போ அவருடைய வெளி உலக தொடர்புங்கிறது ரொம்ப குறுகலானது சார்.
ம்.
அதில் அவரு என்னவோ பண்றாரு, மற்றவங்க சொல்றதை கேட்டு சொல்றாரு. இப்போ ஏதோ சிறுவர்கள் பாசம் ஏதோ அமைப்பு வச்சிருக்காங்களாம, குழந்தைகள் அணின்னு அப்படிலாம் குஞ்சு மணி அண்ணன் வைப்பாரு.
ம். ம். குழந்தைகள் அணி அப்படின்னு. ம்.
அதெல்லாம் அவருக்கு என்ன தெரியும், பாவம் வரட்டும்.
ம். இல்ல, பிரசாந்த் கிஷோர்லாம் உள்ள வந்திருக்காரு, 20 விழுக்காடு வாக்குகள் பெறுவாரு, ஒரு வீட்டுக்கு ஒரு வாக்கு பெறுவாருலாம் சொல்லியிருக்காங்க சார்.
ஓ அந்த மாதிரி எங்கள் வீட்டுலாம் இல்லையே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பல வீட்டில் அந்த மாதிரி இல்லை.
ம். ம்.
அவர் சொன்ன பிறகு நான் கேட்டேன், உங்க வீட்டில் யாரா ஓட்டு போடுவாங்களா, செருப்பு எடுன்றாங்க.
ஆ.
என்ன சார், ஒரு பொருளை விற்க வரான், நான் வித்துறேங்க அப்படிங்க இப்படிங்க, நான் உங்களை அப்படி ஆக்கிறேங்க இப்படி நிமித்துறேங்க அப்படி சொல்லி தானே வருவாங்க.
ம். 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 புரியுது.
சார் நான் ட்ரை பண்ணுறேன், நீங்கள் தோத்துட்டீங்கன்னா என் பொறுப்பு இல்லை சார் அப்படியே சொல்லுவாங்க.
ம்.
100% வெற்றி நம் பக்கம் அப்படி சொல்லி தான் சார் கூப்பிடுவாங்க.
ம்.
அப்படி ஒரு பிஸ்னஸ் டாக்டிஸ், அதையா நம்ம போய் அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கணும்.
புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து பார்த்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.